அம்மா, கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமா சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம். இந்த ஆண்டு ஆறாம் இடத்துல சுக்கிரன். அப்படி ஆறுல சுக்கிரன் ரொம்ப திருமண வாழ்க்கையுடைய பிரச்சனைகள் வந்து அது இவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணிடுவாங்க. பல கடகராசிக்காரங்களை பாருங்க, திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தேன் எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாச்சுப்பா. அந்த திருச்செந்தூர் கடல்ல குளிச்சுட்டு சஷ்டியில விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். பல முதல்ல கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. ஆறுல செவ்வாய் பகவான் இருக்கார். கடன் வாங்கு வாங்க, பட் அதிகமா வாங்கிடாம இருக்கிறது நல்லது.
கடகராசினியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான அற்புதங்கள்லாம் நிகழ காத்திருக்கு சார்?
அம்மா, கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமா இந்த ஆண்டு நிறைய பேர் வீடு கட்டுவாங்க.
ஓகே.
சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம். சார் கையில காசே இல்லை சார், நான் எப்படி வீடு கட்டுவேன்னா கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம், அந்த யோகம் இருக்கு.
ஓகே.
சிலர் முதல் வீடு கட்டியவர்களுக்கு இரண்டாவது வீடு கட்டக்கூடிய யோகம் அவங்களுக்கு இருக்கு, அது சந்தேகம் இல்லை.
ஓகே.
அதே மாதிரி சொத்து விஷயத்துல பங்காளிகளால் பிரச்சனை வரக்கூடிய ராசியும் கடகராசி தான் இந்த ஆண்டு.
ஓகே.
சரிங்களா? முக்கியமாக வந்து கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் எப்போ வரப்போகுதுன்னா குரு பெயர்ச்சி வருது. இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான். நிறைய பேருக்கு தங்கம் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஆசை இருக்கு, ஆனா வாங்க முடியலைங்கிற சூழ்நிலை இருக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு தங்கம் வாங்கும் யோகம் வருது.
ம். சூப்பர்.
சரிங்களா? வேலை வாய்ப்பு விஷயத்துல மிகப்பெரிய யோகங்களை பெறக்கூடிய ராசி அது கடகராசி.
கடகராசி. Okay, super sir, super. இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
கடகராசிக்காரங்களுக்குமா இந்த ஆண்டு வந்து கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் பொறுமையாக இவங்க நடந்துக்கணும். ஏன்னா கடகராசிக்கு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான் வந்து பாதகாதிபதி. பல கடகராசிக்காரங்களை கேட்டீங்கன்னா எனக்கு திருமண வாழ்க்கைங்க அதுதாங்க நிம்மதி இல்லை அப்படிம்பாங்க. ரொம்ப ஆசையா இருப்பாங்க. வீட்டுக்காரர்கிட்ட கடகராசியில பிறந்த பெண்கள் ரொம்ப ஆசையா இருப்பாங்க. ஆனா அந்த ஆசைப்பட்டது வந்து அவங்களுக்கு பூரணமா கிடைக்கலன்னு இருப்பாங்க. கடகராசி ஆண்களை பாருங்களேன், அவங்களும் அப்படி இருப்பாங்க. ரொம்ப அன்பா தன்னை காட்டிக்கிடுவாங்க. கடகராசியை சேர்ந்த ஆணும் பெண்ணும் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆசையாக, ரொம்ப அந்யோன்யமாக, ரொம்ப அவ்வளவு அழகா இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள வந்து அந்த கடகராசியை சேர்ந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ நம்ம லைஃப் பார்ட்னர் இன்னும் கொஞ்சம் நம்மள்ட்ட அன்பா இருந்தா பரவாயில்ல, நம்மளை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்லைன்னு தோணும். இந்த ஆண்டு ஆறாம் இடத்துல சுக்கிரன். அப்படி ஆறுல சுக்கிரன் ரொம்ப திருமண வாழ்க்கையுடைய பிரச்சனைகள் வந்து அது இவங்க புரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா பாதகாதிபதி சுக்கிரன் போய் ஆறுல உட்கார்றது நல்லதுதான்.
Okay.
அப்ப திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரக்கூடிய வர வேண்டிய பிரச்சனை நிவர்த்தி ஆயிடும். நல்ல முறையில கல்யாணம் கூடி வரும்.
ஓகே.
அந்த கல்யாணத்திலையும் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு முதல் திருமணம் பாதிக்கப்பட்டிருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவங்க ரொம்ப அதிகம். அவங்களுக்கு வந்து இரண்டாவது திருமணம் கண்டிப்பா கூடியும்.
அது ஒரு ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வியில கடகராசிக்காரங்க இருப்பாங்க, அது கூடி வருமானு. ஜூன் மாதத்திற்கு பிறகு பெரிய ஏற்றம் அதுல வந்து சேரும்.
ஓகே.
பினான்சியலாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கு.
ஓகே.
ஒரு ராசியில குரு பகவான் வந்து உட்கார்றாருன்னா ஒரு நெருக்கடி இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனாலும் பணவரவு இவர்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே. குழந்தை செல்வம் சார்.
குழந்தை செல்வத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது பொதுவாக புத்திர காரகன்னா குரு பகவான்.
ம்.
அந்த குரு பகவானே ராசியில வந்து உட்கார்றாரே, அப்போ நல்ல முறையில இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
ஓகே. ஓகே.
பொதுவாகவே கடகராசிக்காரர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் வரணும்னு சொன்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடணும்.
ஓகே.
கடகராசிக்காரர்கள் போய் அந்த திருச்செந்தூர் கடல்ல குளிச்சுட்டு முருகப்பெருமானை போய் வழிபாடு செய்கிற போது விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். சஷ்டியில விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். பல கடகராசிக்காரங்களை பாருங்க, திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தேன் எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாச்சும்பாங்க.
ம்.
அவ்வளவு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ குழந்தை பாக்கியம் இந்த ஆண்டு உருவாகும். அதுல எந்த சந்தேகமும் அவர்களுக்கு வேண்டாம்.
கடல்ல இருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
முதல்ல கடன் வாங்காம இருக்கிறது நல்லது.
ஓகே.
கடகராசிக்காரங்க இந்த ஆண்டு கடன் வாங்காமல் இருப்பது நல்லது.
ம்.
ஆறுல செவ்வாய் பகவான் இருக்கார். பலருக்கு வந்து கடன் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். கடன் வாங்குவாங்க, பட் அதிகமா வாங்கிறாம இருக்கிறது நல்லது.
ஓகே.
கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. கடன் வாங்கி தீரணும்னா அதிக கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. அது இந்த ஆண்டு இவர்களுக்கு மிக நல்லது.
ஓகே.
சரிங்களா? பொருளாதார வரவு செகண்ட் ஹாஃப்ல வர ஆரம்பிச்சிடும். அது வந்து என்ன ஆகும்னா ஏற்கனவே உள்ள கடன்களை தீர்க்கும். ஆனா அதுக்காக கடன் தீருதுன்னு சொல்லி புதுசு புதுசா வாங்கக்கூடாது. பல கடகராசிக்காரங்களுக்கு எப்படி ஆசை இருக்கும்னா, முதல்ல ஒரு வீடு கட்டியிருப்பாங்க. நம்மள்ட்ட ஜோசியத்துக்கு வருவாங்க, சார் எனக்கு வீட்டு கடன் இருக்கு சார், எப்போ சார் அடையும் அப்படிம்பாங்க.
ஓகே.
அந்த பரிகாரங்கள் சொல்லுவோம், கடன் அடைஞ்சிருச்சும்பாங்க. அடுத்த வருஷமே திரும்பியும் வருவாங்க, சார் எனக்கு வீட்டு கடன் இருக்குமா, இப்போ கடனுக்கு பரிகாரம் சொல்லுவோமே, அந்த கடன் அடைஞ்சிருச்சு சார், இப்போ அடுத்த வீடு வாங்கியிருக்கேன் அப்படிம்பாங்க. ஸோ மீண்டும் மீண்டும் வீடு வாங்கணும்னு ஆசை வரும்.
ஓகே. ம்.
அதான் இவர்கள் கடனை உருவாக்கிக்கிட்டு, கடனை உருவாக்குறது கூட தப்பு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இவங்களே பலியாயிருவாங்க, பயப்படுவாங்க. சார் ரொம்ப கடன் இருக்கு சார், கடன் அடைச்சா தான் சார் எனக்கு நிம்மதி, இப்படியே கவலைப்பட்டு இவங்க லைஃப் பார்ட்னர் சொல்லுவாங்க, இப்ப தாங்க இப்படி தாங்க இவர் புலம்பிக்கிட்டே இருப்பாரு, இவரே கடன் சொத்தை வாங்குறது, அப்புறம் இவரே புலம்புறது, இப்படி தாங்க இருக்கும் அப்படிம்பாங்க.
ம்.
அதனால கடன் வாங்குவது அளவோடு வாங்குவது தான் கடகராசிக்காரங்களுக்கு நல்லது.
சூப்பர். மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
மாணவர்களுக்கு நல்ல ஆண்டு.
ஓகே.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பாருங்களேன், இந்த போட்டி பந்தயங்கள் நிறைய இருக்கும்.
ம்.
அந்த போட்டி பந்தயங்களில் வெல்வார்கள், நல்ல மதிப்பெண் பெறுவார்கள், அந்த யோகம் இருக்கு. அதே நேரத்துல காலேஜ் எஜுகேஷன் படிக்கிறாங்க பாருங்க, இந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு பெரிய யோகம் என்ன கேட்டீங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூல வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
சூப்பர்.
படிப்பாங்க. சிலருக்கு வந்து அரியர் இல்லாம அவங்க கிளியர் பண்ணிக்கிடணும். கேம்பஸ் இன்டர்வியூல வேலை வாய்ப்பு கிடைச்சும் பயன்படுத்திக்கிட முடியணுமே. அதனால அரியர்ஸை கிளியர் பண்ணிக்கிறதும் அவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன்ல முடிக்க முடியாம பிஹெச்டி, எம்ஃபில், இன்னும் ரிசர்ச் ஓரியன்ட் எஜுகேஷன் முடிக்க முடியாம சிரமப்படக்கூடிய மாணவர்கள் முடிச்சிருவாங்க. இப்போ ஜூன் மாதத்திற்கு பிறகு அதை முடிச்சிருவாங்க.
கவனமா இருக்க வேண்டிய விஷயம்.
கவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தன்னுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்.
Okay.
மிக முக்கியமானது ஹெல்த் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் இவர்களுக்கு இருக்கும். இரண்டாவது விஷயம், எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, கணவன் மனைவி உறவுல இவர்கள் விட்டு கொடுத்து போகணும். நாலாவது விஷயம், மிக முக்கியமான விஷயம், உங்க கம்யூனிகேஷன்.
Okay.
சமூக வலைத்தளங்களை எதையாவது பதிவு பண்ணிக்கிட்டு அப்புறம் அதுக்கு இவங்களே மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க.
Okay.
எதை பதிவு பண்ணினாலும் அதுல கொஞ்சம் கவனமா பதிவு போடணும். அதுதான் இவங்களுக்கு நல்லது.
Ah, Super super. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா இறுதியா வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், இந்த தெய்வத்தை வழிபடுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் போயிடும் சார், எந்த தெய்வத்தை நான் வழிபடலாம் அப்படின்னு. கடகராசி நேயர்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம்.
கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த ஆண்டு தரப்புகிற தெய்வம் சொர்ண ஆகர்ஷண பைரவர்.
Okay.
இவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பைரவர் சுரூபத்துல பல சுரூபம் இருக்குமா, அதுல சொர்ண ஆகர்ஷண பைரவரை வியாழக்கிழமை சாயந்தரம் வழிபாடு செய்யணும்.
ஓகே.
அவருக்கு வழிபாடு செய்து அவருக்கு நெய் தீபம் ஏத்தணும், கொஞ்சம் வெல்லம் படைக்கணும். படைச்சு அவர் வழிபாடு செய்துக்கிட்டு வருகிற போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, நோய் நொடிகளோ எதுவாக இருந்தாலும் தீரும். அதை கண்கூடா பார்க்கலாம்.
Super sir, super.